தேசிய பசுமைப்படை சார்பில் மாணவர்களுக்கு காளான் மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல் பயிற்சி. விழுப்புரம் மாவட்டம் தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் சார்பில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத் துறையின் மூலம் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் கால நிலை மாற்றத் துறையின் வழிகாட்டுதலுடன் படி பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பணிமனை பயிற்சி காளான் வளர்ப்பு மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல் பயிற்சி திண்டிவனம் நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பயிற்சிக்கு மேல்ஓலக்கூர் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரும் திண்டிவனம் கல்வி மாவட்ட தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளருமான ஜி.டி. பாலசுப்ரமணியன் தலைமை தாங்கினார். திண்டிவனம் நேஷனல் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மோகன்தாஸ் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக விழுப்புரம் மாவட்ட பசுமை தோழி பவித்ரா மற்றும் வனத்துறை உயிரிலாளர் லக்ஷனா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இயற்கை அன்பழகன் மாணவர்களுக்கு மண்புழு மற்றும் காளான் வளர்ப்பது பற்றி பயிற்சி அளித்தார். விழுப்புரம் மாவட்ட தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சரவணன் நன்றி உரையாற்றினார். பயிற்சியில் 75 மாணவ, மாணவிகள், ஆசிரியர்கள் ஜெகதீஷ், பாஸ்கர் மற்றும் பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்டம் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
தாவர வகை குடும்பத்தை சார்ந்த போட்டோம்னா சாப்பிட முடியாது, அதாவது கெட்ட வாடை வீசக்கூடிய காளான்களாக.
மேடம் வாங்க.